பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஒன்றிய அரசின் மாண்புக்கு குலைந்த அமைச்சர் அனுராக் தாகூர் பார்லமெண்ட்டில் வந்து ஜாதி பற்றி பேசுகிறார். ராகுல் காந்தி வந்து ஜாதி குலைந்தவர், ஜாதி என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி பேசியிருக்கார். இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை மக்கள் கண்டிக்கணும். இதற்கு இந்திய உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த மாண்பு குலைந்த அனுராக் தாகூரை தண்டிக்கணும், தகுதி நீக்கம் செய்யணும். என்ஆர்சி சிஏ சட்டம் கொண்டு வரும்போது அந்த பிரச்சனை நேரத்திலேயே வந்து இந்த மாணிக் தாகூர் இப்படி தான் பேசினது. அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனை பிடிச்ச ஆள் தான் இந்த ஆள் அனுராக் தாகூர். மூஞ்சியை பார்த்தா சொல்லக்கூடாது, அப்படி இருக்கும். இந்த ஒன்றிய அரசியல் இப்போ இருக்கிற அமைச்சர்களும் சரி எம்பிகளும் சரி பாரதிய ஜனதாவின் ஒரு மாதிரியாக இருக்காங்க. ஏன்னா ராகுல் காந்தியுடைய கேள்விகள் அப்படி இருக்குது. ஏவுகணை ஏவுகணை தாக்குற மாதிரி இருக்குது. எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. இவங்க ஆட்சியில் ஊழல் பண்ணலன்றாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு முறை ஏதாவது இப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, எதிர் விஷயத்துக்காக தார்மீகம் ஏற்று ராஜா பண்ணி பாருங்கள், சரியா? காங்கிரஸ் ஆட்சியை உக்காட்டும், அப்போ பாருங்கள் உங்களை ஊழல்னு சொல்லி. காலை ஒரு ஊழல், மதியம் ஒரு ஊழல், சாயந்தரம் ஒரு ஊழல், ராத்திரி ஒரு ஊழல் சொல்லி முந்நூற்றி அறுபது நாளும் ஊழலே புள்ளிருப்பீங்க நீங்களாம். அப்போ தெரியும் உங்கள் போஸ் என்னன்னு சொல்லி பெருமையாக பேசுகிறீங்க. ஊழல் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலன்னு. மொத்த உருவமே வந்து பாஜக தான். ஊழல் ஊழல் பாஜக தான் இது. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கண்டுக்க நின்றுக்கிறாங்க, எல்லாம் பார்த்து தான் இருக்காங்க. இந்த அனுராக் தாகூர் நாய்க்கு ஏமா அதிகாரம் கொடுத்தான் ஜாதி பற்றி பேசுறது பார்லிமெண்ட்டில். இதை மோடி வந்து தடவி கொடுக்குறாரு அந்த கம்நாட்டியை. ஓம் பிர்லா வேடிக்கை பார்க்குறாரு. நாடு வேடிக்கை பார்க்காது, கண்டிப்பாக பதில் சொல்லணும். நாடு வேடிக்கை பார்க்காது.